எல்லோருக்கும் வணக்கம். சீவரம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்தை பற்றி பார்ப்போம். இந்த கோவிலில் மூலவரின் பெயர் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர், தாயார் அகோபிலவள்ளி தாயார். இந்த கோவில் ஐநூறு வருடங்களுக்கு பழமையானது. இது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள பழைய சீவரம் என்ற ஊரில் இருக்கிறது. இங்குள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் இடது கையால் லக்ஷ்மியை அணைத்தபடி உள்ளார். மூலவர் லக்ஷ்மி நரசிம்மர் மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். கைகளில் சங்கு சக்கரம் ஏந்தியும் வலக்கரத்தால் அபயம் அளித்தும் இடது கையால் லக்ஷ்மியை அணைத்தபடியும் உள்ளார். அகோபிலவள்ளி தாயாருக்கு தனி சந்நிதி இருக்கிறது. ஆண்டாள், நிகமானந்த மகாதேசிகன், வீர ஆஞ்சநேயர் சன்னதிகளும் இருக்கிறது. ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி உள்ளது. இந்த கோவிலில் பிரதோஷம், சுவாதி நட்சத்திர நாட்களில் பெருமாளை தரிசிப்பது சிறப்பு. இங்கு தினமும் இருகால பூஜை நடக்கிறது. நாள்பட்ட நோயால் சிரமப்படுபவர்கள் இந்த கோவிலில் பிரார்த்தனை செய்வார்கள். துளசி மாலை சார்த்தி தங்கள் நேர்த்தி கடனை செலுத்துவார்கள். இந்த கோவிலின் ஸ்தல புராணத்தை பார்ப்போம். இமயமலையில் உள்ள நைமிசாரண்யத்தில் வசித்து வந்தார் மரீச்சி முனிவர். இவர் மற்ற முனிவர்களிடம் பூலோகத்தில் உள்ள சத்தியவிரத க்ஷேத்திரமான காஞ்சிபுரத்தில் தவம் செய்தால் இறையருள் கிடைக்கும் என்று கூறினார். அந்த சமயத்தில் அத்ரி மகரிஷி பகவான் விஷ்ணுவை ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் கோலத்தில் தரிசிக்க விருப்பம் கொண்டிருந்தார். அப்போது ஒரு அசரீரி ஒலித்தது. ஸ்ரீ வெங்கடாஜலபதி வீட்டிற்கும் திருமலைக்கு தெற்கிலும் பாடலாத்திரிக்கு மேற்கிலும் இருக்கும் பத்மகிரி என்னும் மலைக்கு செல்ல வேண்டும். அந்த மலை எச்சர், கின்னரர், கந்தர்வர்களால் வழிபாடு செய்யப்பட்ட பெருமை வாய்ந்த மலை. அங்கு வழிபட்டால் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரின் தரிசனம் கிடைக்கும் என்று கூறியது அசரீரி. அத்ரி மகரிஷி பத்மகிரி மலையை அடைந்தார். அங்கு கருடாழ்வார் வைகுண்டத்திலிருந்து கொண்டு வந்த தாமரை மலர் பூத்த குளத்தை பார்த்தார். அதன் கரையில் இருந்த அரச மரத்தடியில் தவத்தில் ஆழ்ந்தார். அவரின் பக்திக்கு மகிழ்ந்த பகவான் விஷ்ணு லக்ஷ்மி தாயாரை மடியில் அமர்த்திய கோலத்தில் சாந்த நரசிம்மராக காட்சி கொடுத்தார். அதே கோலத்தில் இன்றும் கோவில் கொண்டிருக்கிறார். பகவான் விஷ்ணு லக்ஷ்மியோடு வாசம் செய்யும் தலம் என்பதால் ஸ்ரீபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இப்போது அது சீவரம் என்று மாறியது. பழமையான ஊர் என்பதால் பழைய சீவரம் என்று பிற்காலத்தில் மருவியது. ஸ்ரீ என்றால் மகாலட்சுமி என்று அர்த்தம்.
பிரம்மாண்ட புராணத்தில் இந்த கோவிலின் வரலாறு இருக்கிறது. இந்த கோவிலின் பெருமையை பார்ப்போம். முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் வட இந்தியாவிலிருந்து பக்தர்கள் இங்கு வந்தார்கள். அதில் ஒருவருக்கு தீராத வயிற்று வலி இருந்தது. அவர் இங்கு தங்கிய போது அவருடைய கனவில் பெருமாள் தோன்றினார். இங்கேயே நாற்பத்தெட்டு நாட்கள் தங்கி வழிபாடு செய்தால் நோய் நீங்கும் என்று கூறினார். அவரும் பெருமாள் சொன்னபடி கோவிலில் தங்கி வழிபட்டு நோய் நீங்க பெற்றார். அவருடைய பரம்பரையில் வந்தவர்களே இங்கு அறங்காவலர்களாக இன்றும் கோவிலில் இருக்கிறார்கள். ஆபரேஷன் செய்ய இருப்பவர்கள் மருத்துவமனை செல்லும் முன் இங்கு வந்து பெருமாளை தரிசனம் செய்கிறார்கள். நாள்பட்ட நோய்களால் அவதிப்படுபவர்கள் ஆரோக்கியம் பெற ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடலாம். இவர்கள் லக்ஷ்மி நரசிம்மம் சரணம் பிரபத்யே என்ற மந்திரத்தை ஜபித்தபடி மருந்து உண்டால் நோய்கள் பறந்தோடிவிடும் என்பது நம்பிக்கை. பாவம் காரணமாகவே நோய்கள் வருகிறது. இந்த மந்திரத்தை ஜபித்து நல்லதை மட்டுமே செய்தால் நோய்கள் தங்கள் பரம்பரைக்கும் வராமல் தடுக்கலாம். நாமும் இந்த காஞ்சிபுரத்தில் உள்ள பழைய சீவரம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்து வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
தேவதா காரிய சித்தியர்த்தம் சபாஸ்தம்ப சமுத்பவம் ஸ்ரீநரசிம்ஹம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே.